பிங்க்டோபர் நடைப்பயணத்தின் மூலம் மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு ஏற்படுத்தியது. கோயம்புத்தூர், அக்டோபர் இருபத்தொன்பது, இரண்டாயிரத்து இருபத்தைந்து. மார்பக புற்றுநோய் விழிப்புணர்வு மாதத்தை முன்னிட்டு Rotaract Club of G C D Coimbatore, Rotary Club of Coimbatore East, Inner Wheel மற்றும் Lions Club of Coimbatore East ஆகியவற்றுடன் இணைந்து எஸ் எல் வி மருத்துவமனை மற்றும் புற்றுநோய் மையத்தின் ஒத்துழைப்புடன் லுமினா எனும் பிங்க்டோபர் நடைப்பயணத்தை கோயம்புத்தூர் ரேஸ் கோர்ஸ் இருபத்தொன்பது அக்டோபர் அன்று வெற்றிகரமாக நடந்தது. நிகழ்ச்சியில் நூற்றுக்கணக்கானோர் பங்கேற்று மார்பக புற்றுநோயின் ஆரம்பகட்ட கண்டறிதல் மற்றும் தாமதமில்லா சிகிச்சையின் முக்கியத்துவத்தை வலியுறுத்தினர். பெண்களின் ஆரோக்கியம் குறித்த விழிப்புணர்வை அதிகரிக்கும் நோக்கில் சீரான உடல் பரிசோதனை மற்றும் சுய பரிசோதனை பற்றிய செய்தி பரப்பப்பட்டது. இந்த முயற்சியின் மூலமாக முன்கூட்டியே கண்டறிதல் உயிர் காப்பாற்றும் என்ற செய்தி பலர் மனதில் பதியச் செய்யப்பட்டது. லுமினா நிகழ்வு விழிப்புணர்வினையும் நம்பிக்கையினையும் ஒருங்கே வெளிப்படுத்திய மனிதாபிமானம் மற்றும் ஒற்றுமையின் சிறந்த எடுத்துக்காட்டாக அமைந்தது.